பாருவை ஏன் எல்லாரும் சொன்னாங்கன்னா, அவங்க அந்த விஷயத்துல சம்மந்தமே இல்லைனாலும் அந்த சைடு போகும்போது எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகி அது என்னோட பாயிண்ட்டு, என்னோட பாயிண்ட்டை நான் வைக்கிறேன், நான் அதை சரி செய்கிறேன்ற மாதிரி அவங்க எல்லாத்துலேயுமே ஆக்ஷன் தான், அவங்க ஃபுல்லாகவே ஆக்டிங் தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி மோஸ்ட் ஆஃப் the person சொன்னாங்க. திவாகர் கிட்ட பிக் பாஸ் வந்து ஸ்கிரிப்டடா நான் ஸ்கிரிப்டடான்னு விஜய் சேதுபதி சார் கேட்டார். இது ஃபுல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கிரிப்டட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்மளும் நம்பணும், நம்ம நம்பிட்டோம். எந்த ஒரு விஷயத்தையுமே அதை வந்து ஸ்பிரிட்டாக எடுத்துக்கோங்க, எதையுமே வந்து கம்ப்ளைண்ட்டாக ஹர்ட் ஆகாதீங்க. இது ஒரு ஷோ, இங்கேருந்து உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஹர்ட் ஆகிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களை டெவலப் பண்ணுறது என்னன்ற மாதிரி பாருங்கன்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு காமன் அட்வைஸ் வச்சார் விஜய் சேதுபதி சார். ஆக்சுவலி திவாகர் வந்து ஒரு எக் பப்ஸ்க்கு ஆசைப்பட்டு தான் பிக் பாஸ்குள்ளே வந்திருப்பார் போல். அதெல்லாம் இல்லாமல் இங்கே வேற மாதிரி இருக்குது. அதனால் அவர் ஓவர் ஆக்டிங் பண்ணி ஏதாவது ட்ரை பண்ணுறாரான்னு தெரியல. பாரு வந்து இதனால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. எல்லாருமே வந்து என்னை ஏன் ஆக்டிங்னு சொல்கிறாங்க, இவங்க சொன்ன எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே நான் ஆக்ட் பண்ணல, என்ன நானாக தான் காட்டினேன். பாருவை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, ஆக்சுவலி அவங்க மார்னிங் ஒரு பர்சன் கிட்ட ஒரு கான்வர்சேஷன் வைக்கும்போது அவங்க கூட க்ளோஸாக இருந்தால் அவங்க க்ளோஸ் கிடையாது. ஆஃப்டர்நூனே அந்த பர்சன் தப்பானாங்கன்னா திரும்ப இவங்களும் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக மாறிடுவாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். எதையுமே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டா தப்பு அந்த இடத்துல இவங்க கன்சர்ன் அவங்க கன்சர்ன் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. இவனை நம்ம கேப்டன் ஆக்கணும், இவங்க சொல்றதை நம்ம செய்யணும், அந்த ஒரு பாயிண்ட்ல அவங்க நிக்கல. இது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எமோஷ்னலாகவும் டவுன் ஆயிட்டாங்க. இதுக்காக தான் நான் பிக் பாஸே வரமாட்டேன்னு சொன்னேன். என்னை எப்பயுமே மக்கள் வந்து தப்பாக தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து இவங்கவுங்க சொன்னதை விட கிளாப்ஸையும் அவங்க மைண்டில் கன்சிடர் பண்ணிட்டாங்க. நம்ம அகாடமி கோச் வேற நடுவில் நடுவில் காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. பாரு நீ தான் டைட்டில் வின்னராக இருப்பேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், உசுப்பேத்திட்டு இருந்தாரு. அயன் லேடி அயன் லேடி என்னை பாருடா என்னை பாருடான்னு அவர் ஒரு சைடு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. பட் பாரு இன்னுமே அவங்க பிஹேவியரை மாற்றுவாங்கன்னு I think. ஆனால் சபரி ஒரு அட்வைஸ் சொன்னார், நீ ஆக்ட் பண்ணலன்னு உனக்கு தோணுதில்ல, அப்போ நீ அதை மூவ் பண்ணு, இந்த மாதிரி நிறைய விஷயத்த நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்ற மாதிரி சொன்னார். எஸ் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு தப்பா தெரியுறவங்களுக்கு நாளைக்கு நம்ம சரியா தெரியலாம், அதுக்காக நம்ம நம்மளை மாத்திக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாதுல்ல. பார்க்கலாம் போக போக இந்த வீக் எப்படி இருக்குன்னு.